இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சக்கரத்தில் துப்பட்டா சிக்கி 22 வயது இளம்பெண் பலி. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஒரு சிறிய அஜாக்கிரதையால் ஏற்பட்ட விபத்து ஒரு இளம்பெண்ணின் உயிரையே பறித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள பில் சின்னாம்பாளையம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 22 வயதான அமுதா. இவர் கோவையில் உள்ள ஒத்தக்கால் மண்டபத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றில் ஊழியராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் நேற்று அதிகாலை அமுதா வழக்கம் போல வேலைக்கு செல்வதற்கு முன்பாக அங்குள்ள கோவிலுக்கு சென்றுள்ளார். பின்னர் கோவிலிலிருந்து தனது தம்பி காளிதாசுடன் இருசக்கர வாகனத்தில் பொள்ளாச்சி நோக்கி புறப்பட்டுள்ளார். வாகனம் சமத்தூர் மணல்மேடு அருகே வந்து கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக அமுதா அணிந்திருந்த சுடிதார் துப்பட்டா இருசக்கர வாகனத்தின் சக்கரத்தில் சிக்கிக் கொண்டது. இதில் நிலை தடுமாறிய அமுதா கீழே விழுந்துள்ளார். துப்பட்டா கழுத்தை இறுக்கியதில் அவர் அங்கேயே மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக அவரது தம்பி காளிதாஸ் அமுதாவை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அமுதா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த பொள்ளாச்சி கோட்டூர் போலீசார் அமுதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனை பிணவறைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையில் அமுதாவின் இறப்பில் சந்தேகம் இருப்பதால் அவரது உடலை கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்குமாறு மருத்துவர்கள் கூறியதாக தெரிகிறது. இதன் காரணமாக மாலை வரை அமுதாவின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அமுதாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பில் சின்னாம்பாளையம் பகுதியில் பொள்ளாச்சி வால்பாறை சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து உடலை ஒப்படைக்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். இந்த மறியல் காரணமாக அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டூர் போலீசார் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தனர். இச்சம்பவம் பொள்ளாச்சி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.